Welcome to Infotech registration channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதிவுத்துறையிலேருந்து ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். 15406 C1/2024, நாள் 27/2/2025. ஸோ இன்னைக்கு தான் வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசின் வருவாயை பெருக்கும் நோக்கில் மார்ச் மாதம், அதாவது மார்ச்2025 மாதத்தில் அனைத்து சனிக்கிழமைகளும் பதிவு அலுவலகங்கள், அதாவது சார்பதிவாளர் அலுவலகங்கள் செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்வைகளுக்கான சுற்றறிக்கையை பேஸ் பண்ணி தான் வந்து இதை தெரிவிச்சிருக்காங்க. இதில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, பொதுமக்களிடமிருந்து வரப்பெற்ற கோரிக்கையின் அடிப்படையிலும் அரசின் வருவாயை பெருக்கும் நோக்கில் மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளும் ஆவணப்பதிவினை ஏற்பதற்கு ஏதுவாக தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அனைத்து சார்பதிவக அலுவலகங்களிலும் வழக்கம் போல் காலை 10 மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேற்குறிப்பிடும் விடுமுறை நாளில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவிற்கு பதிவு விதி 4க்கு உட்பட்டு பதிவு சட்டம் கீழுள்ள டேபிள் ஆஃப் ஃபீஸ் இனம் 17(3) ஏபிசியில் குறிப்பிட்டுள்ளவாறு விடுமுறை நாளில் அனைத்து ஆவணப்பதிவிற்கான கட்டணம் சேர்த்தே வசூலிக்கப்படும் என்ற விவரமும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது விடுமுறை நாளில் வந்து டோக்கன் போடுறதுக்கு கூடுதலா வந்து ஃபீஸ் வந்து வசூலிப்பாங்க. அந்த ஃபீஸ் வந்து கண்டிப்பா வந்து வசூலிப்போம். அதன் அடிப்படையில் தான் வந்து விடுமுறை நாளில் பத்திரப்பதிவு மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் அன்றைய தினத்தில் ஸ்டார் 2.0, அதாவது பத்திரப்பதிவு வந்து எந்த சாஃப்ட்வேர் பேஸ் பண்ணி நடக்குதுன்னா ஸ்டார் 2.0, அந்த திட்டப்படி அனைத்து அலுவலகங்களிலும் பதிவு பணி இணையவழி தடையின்றி நடைபெற ஏதுவாக பொதுமக்களுக்கு முன் பதிவு செய்யப்படும் வசதி மற்றும் அலுவலக பணியாளர்கள் பொதுமக்களுக்கு உதவுவதற்கான ஹெல்ப் டெஸ்க் மற்றும் ஹெல்ப்லைன் வசதி ஆகியவை எந்தவித குறைபாடுமின்றி செயல்படுத்திட டிசிஎஸ் மென்பொறியாளர்களுக்கு, அந்த ஸ்டார் 2.0 மென்பொருளை வடிவமைச்சவங்க டிசிஎஸ். ஸோ அந்த டிசிஎஸ் மென்பொறியாளருக்கு அறிவுறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமை வந்து மார்ச் மாதம் 2025 அனைத்து சனிக்கிழமைகளும் ஒர்க் ஆகுதா அப்படின்னு பாக்கறதுக்கு துணை பதிவுத்துறை தலைவர் மற்றும் மாவட்ட பதிவாளர்கள் வந்து தங்கள் எல்லைக்குட்பட்ட சார்பதிவு அலுவலகங்களை வந்து கண்காணிக்கவும் இதன் மூலம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மூலம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் வந்து 5 சனிக்கிழமை வருது. ஸோ அந்த 5 சனிக்கிழமைகளும் வந்து பத்திரப்பதிவு வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வருவாய்த்துறை மற்றும் பத்திரத்துறை தொடர்பான விவரங்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். வேணுங்கிறவங்க அந்த வீடியோவை பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கோரிக்கையோ அல்லது ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ல கேளுங்க, நான் தெரிவிப்பேன். Thank you.